ஏன்டா அவன் இப்படி இருக்கிறான்?
ஐயோ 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 ஐயோ.
சாவல, அடிச்சிட்டான்.
ஒன்னு ஹெச்பி ஆனா பையன்.
ஆடா இங்க எவ்வளோ பேர் இருக்கிறானுங்க டேய்.
ஏய் வாடா வாடா வாடா, இங்க மெயின் பில்டிங் வாங்க. முன்னாடி உள்ளுக்கு போய் உட்காரணும். இங்க பாரு, என் கூடவே வராங்க ரெண்டு பேரு.
மச்சான் நீ எத்தனாவது நம்பரு?
நான் இங்கிட்டு விண்ணல போட்டு ஓடி வந்துட்டேன். அங்க ஃபுல்லா எனிமி. மச்சான் எங்கடா இருக்கீங்க? நில்றா, நானும் வரேன்டா. கண்ணை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்டா.
எனக்கு எது எதோ காட்டுது, என்ன பண்ணிட்டோம்? நடுவில் ஏதோ காட்டுது, அதை அழுத்தி மேலே போயிட்டா.
நீங்க எதுவும் காட்ட வேணாம். நீங்க அதை காட்டினா நீ உனக்கு நீ மான் எடுத்து வச்சிருக்கடா, இன்விசிபிள் ஆகாதடா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நானும் வந்துடுறேன்.
செத்துட்டியா?
ஏய் இல்லடா, உயிரோட தானே இருக்கேன். ஏய் நீ விஜய் கூடவே இருடா, இல்லைன்னா செத்துருவாடா, சத்தியமா செத்துருவாடா.
விஜய் எங்க இருக்கிறானே தெரியல.
ஏய் தயா, நீ என்னடா தனியா போயிட்ட?
என்னை விட்டு நீங்க போயிட்டீங்கடா.
ஏய் உள்ளுக்கு மொத்தமா இப்ப நம்ம என் பக்கத்துல தான் இருக்கானுங்க, ஆனா எங்க இருக்கானுங்கன்னு தெரியல. பாட்டு மாதிரி சாவறேன்டா நானு, விளாட தெரியாம மாதிரி. சரி அழகா அடிக்க வேண்டியது. ஏய் எங்க போற? மார்க் பண்ணு, நானும் வரேன்.
Help!
விஜய் மார்க் பண்றா.
எத்தனை உயிர்? மொத்தம் மூணு உயிர் ஆயிடுல.
ரெண்டு தான். இதுக்கப்புறம் செத்தினா ரீகால் பண்ணும். இந்த தான் ரீகால் பண்ணுவான் மச்சான். ஆனா அந்த ஸ்குவாடை அடிச்சிருக்கலாம்டா அழகா. நான் தான்டா தப்பு பண்ணிட்டேன். விஜய் அடிப்பானுங்கன்னு அப்படியே மேல ஏறி வந்தேன், அவனுங்க என்ன அடிச்சானு.
அடிச்சிருக்கலாம் நீங்க தான். நான் நான் ஒருத்தன்
கொச்சின்ல இறங்குறான் பாரு.
எங்க எங்க போறீங்க இப்ப நீங்க?
இல்ல அவன் விஜய் போறான், நானும் பின்னாடியே போறேன் அப்படியே.
எங்க போறீங்க? மார்க் போடுங்க.
டேய் இங்க போயிட்டு நான் மார்க் பண்ணிருக்கேன் பாரு விஜய், அந்த ஈவெண்ட்டுக்கு போயிரு. அங்க போயிட்டு அங்க இருந்து அங்க உள்ளுக்கு போயிடலாம். அங்க இருந்து மெயின் ஈவெண்ட்டுக்கு போயிடலாம். அந்த இது ஸ்கேனர்ல.
ஏய், எங்கடா இறங்கிட்டீங்களா நீங்க? காணுமே எங்க யாருமே.
ஏய் இன்னும் இறங்கலடா, ஃபிளைட்ல தான்டா போயிட்டு இருக்கோம், வாடா.
இந்திரகுமார் இருக்கிறானா?
இருக்கா இருக்கா.
அப்ப மொத்தம் மூணு உயிரா மச்சான் நம்மளுக்கு.
லாஸ்ட்ல லாஸ்ட்ல இறங்கி அப்படியே ஃபுல்லா வந்துரு. இந்த விஜய் பையன் போயிட்டு இருக்கான் பாரு.
Marked a location.
Vijay எங்கேயோ போறான்டா. மம்மி அடிக்கிறதுக்கு போலாமா?
நான் ஈவெண்ட்ல மார்க் பண்ணிருக்கேன் பாரு, அந்த பங்களாக்கு வா.
மச்சான் மூணு தானே நீ?
ஆமாச்சான்.
அவன் இந்திரகுமார் எங்கறான்?
I need a weapon.
Okay மச்சான் வந்துட்டான்.
லூட் லூட் ஃபுல்லா லூட் எடுத்துட்டு இங்க இருந்து அப்படியே மெயின் ஈவெண்ட்டுக்கு போலாம். நம்ம மூணு பேர் தான் இருக்கோமா?
I need a mag.
இதுல கூட மம்மி அடிக்கிறதுக்குதா?
மம்மிலாம் இல்லடா
ஆ
விஜய். இங்க இருந்து அந்த டோரை திறந்து அப்படியே மெயின் ஈவெண்ட்டுக்கு போயிடலாமாடா விஜய்? வா விஜய், அப்படியே அவங்களை அடிக்கலாம், இல்லைன்னா மனசு கேட்காது.
ஏய் எம் ஃபோர் இருந்தா மார்க் பண்றா தயா.
எம் ஃபோர் ஒன் சிக்ஸ் எனக்கே கிடைக்கல. ஸ்கோப் ஏத்தியா?
என்ன ஸ்கோப் வேணும் உனக்கு?
எனக்கு எதுவும் வேணாம், நீ வச்சுக்கோ.
Watch out!
எங்கடா இருக்கிறீங்க?
Form up on me. Marked a location.
ஏய் இங்க வாடா, இங்க வாடா தயா.
Marked a location.
நாங்க இருக்கிற இடத்துக்கு வா.
Marked a location.
டேய் அவனை கூப்பிட்டோடா.
என்னடா வெளியே போயிடுச்சு?
ஏய் இங்க வாடா. ஏய் விஜய், நாலு பேர் மொத்தம் ஒன்பது பத்து பேர் இருக்கானுங்க. நம்ம தவிர ஏழு பேர் இருக்கானுங்க. என் கூட வந்தீங்கன்னா அடிக்கலாம் சரியா?
விஜய் தனியா போயிட வேணாம், வாங்க எல்லாம் ஒண்ணா போலாம்.
ஒன்னா போலான்னு எங்கடா என்னை விட்டு போயின்னுக்குறீங்க?
நான் இரு வர இரு, தம்பி வந்துட்டேன் இரு கிட்ட.
என்னடா இப்பதான்டா எங்கடா போயிட்ட?
ஏய் இங்கே தான்டா இருக்கோம். உள்ளுக்கு போகாத, உள்ளுக்கு நிறைய பேர் இருப்போம். நாலு பேர் இருப்போமா? மூணு பேர். இன்னொருத்தன் யாரு? ஓ அவனோட சேர்த்தான்.
இந்திரகுமார்.
ஏ நம்ம மட்டும் தான்டா இருக்கோம். அப்போ எல்லாம் ஓபன் பண்ணி எடுத்துட்டானுங்களேடா மச்சான். அதுல எப்படி டிராகன் அடிச்சா எல்லாம் கிடைக்கும், அதே மாதிரி இதுலயும் கிடைக்கும்டா. ஆனா இதுல எல்லாத்தையும் எடுத்துட்டானுங்கடா. வேஸ்ட். வாங்க வெளியே போலாம்.
அது டிராகன் கிடையாது, மம்மி.
இந்த அளவுக்கு லூட் எடுத்துட்டு வாங்க போலாம். எம் ஃபோர் மட்டும் எங்கேயாச்சும் இருந்தா மார்க் பண்ணி விடுங்க.
அதுதான் நாங்களும் வெயிட்டிங்.
எவனோ குதிக்கிறான்டா உள்ளுக்க.
உனக்கு மட்டும் எப்படி காட்டுது?
அதான் ஏர் டிராப் காமிக்குது இல்ல. சி ஏரோ இது. ஆமா இறங்கிட்டானுங்க.
ஏய் நான் தான்டா.
எங்க காட்டுது அது?
எல்லாம் இங்கே இருங்க, வெளியே போகாதீங்க. வரவுட்டு அடிக்கலாம். இங்கே இருங்க. ஏய் இங்கே இருங்கப்பா.
இங்கே இருங்க, இங்கே இருங்க, ஒன்னாவே இருக்கலாம்.
நீ.
நூத்தி பதினஞ்சு காசு இருக்கு. என்ன சொல்லலாம், இருக்கலாமா போலாமா? வந்துட்டானுங்க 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 வந்துட்டானுங்க.
இருக்கலாம், அந்த ஆள் இருக்காங்க.
ஃபுல் ஸ்டெப் காமிக்குது பாரு.
ஏ இதோ வரானுங்க வரானுங்க, இங்கே தான் வரானுங்க.
ஏய் மால்ட்டா போடுறானுங்கடா, ஜன்னல்ல நிக்கிறானுங்கடா.
Help!
ஐயோ நாக் ஆயிட்டான்டா. ஏய் கவர் இங்க வருவான் பாரு.
Help! Don't give up. Your teammates can still recall you.
Help!
ம்.
அங்கிருந்து எப்படி வெளியே வர்றது?
நம்ம உள்ளுக்கு போன ஒருத்தனை பிடிச்சி அடிச்சுட்டு இருந்தோம்ல,
மா
அதுதான் பார்டர். அந்த மலையில இருந்து கீழே குதிச்சாலே வெளியே வந்துடலாம். என்னடா இப்படி கொசு கடிக்குது?
கீழே குதிக்கணுமா? இங்கே இறங்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் தொலைவு இருக்குதுடா. இவன் தானே பிளேயரு.
Let's go!
உண்மையாலுமே இந்திரகுமார் தான் பிளேயரு. டேய் டேய் டேய், Enemy enemy enemy, படு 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 படு.
Enemy!
அவன் ரீகால் பண்ணுவாடா.
இப்படி சொல்றான்.
நான் தான் படுறான். நான் பே அவன் ரீகால் பண்ணும்போது அடிச்சிருக்கலாம் அவனை. எனக்கு ஒரு ஸ்குவாடே இருக்கிறானுங்க.
லிரிக் போடலாமா?